போருன்றது வராது சார். ஒரு வேளை அதையும் மீறி இந்தியாவும் பாகிஸ்தானும் அடிச்சுக்குதுன்னு வைங்களேன், அதாவது சண்டை இராணுவ இராணுவம் மோதுதுன்னு வைங்களேன், அதுக்கு முழு காரணம் நம்ம நாட்டு பிரதமரோ இல்லை அவங்க நாட்டு அதிபரோ கிடையாது. இந்த இடையில இந்த யூடியூப்புக்காரங்கன்னு இருக்காங்க பாருங்கள், அந்த நாட்டிலையும் சரி இந்த நாட்டிலையும் சரி, அவங்களால மட்டும்தான் அது நடக்கும். ஏன்னா இப்போ நாலு நாள் என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானை போட்டு படு பயங்கரமாக இந்தியா அடி அடின்னு அடிச்சிருச்சு, பாகிஸ்தான் அலறுது, இராணுவம்லாம் ஓடிடுச்சு. இவங்க அணு உண்டையில மிசைல்ஸ் எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க, ஏரியாவெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், நேராக போயிட்டு அவன் தொண்டைக்குள்ளேயே விழுகும். இப்படி தான் சார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு அட்டாக்கும் நடக்கலை. அங்கங்கே வந்து சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் தான் இருக்கே தவிர எந்த இடத்துலையும் இறங்கி இந்தியாவும் அடிக்கலை, பாகிஸ்தானும் அடிக்கலை. அதாவது அஃபிஷியல் போர் அப்படின்றது இறங்கி அங்கங்கே நாங்கள் இதை பண்ணிட்டோம், நான் தூரமாக நின்று கல் எடுத்து அடிப்பாங்க பற்றியலா, அந்த மாதிரி தான் இது வரைக்கும் குத்து மதிப்பாக போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. ஆனால் இந்த இந்த ஒரு ஒரு சுச்சுவேஷனை வச்சு இவங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரில, உண்மையான பொலிட்டீஷியன்ஸு பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்களான்னு தெரில. ஆனால் இந்த யூடியூப்காரங்க பண்ணுற பாலிடிக்ஸ் இருக்கே, ஐயோ ஐயோ, அதை நீங்கள் பார்த்த உடனேயே ரைட்டா நம்ம இன்றைக்கே போயிட்டு ஏதாவது குழி தோண்டி மண்ணை போடி உள்ளே உட்காந்துருக்கோம் ஒரு ஒரு மாதம், ஏன்னா திடீர்னு நம்ம வீட்டுக்கு மேலே குண்டு விழுந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது பாகிஸ்தான் கண்டிப்பாக போருக்கு அது ஒத்தே வராது. அவங்க அது ஒன்றும் இல்லை, நம்ம இராணுவமே போய் அடித்தாலும் அவங்க இராணுவம் அசையாமல் அப்படியே நிற்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஸ்ட்ரென்த் என்னன்றது அவங்களுக்கு தெரியும், நம்ம ஸ்ட்ரென்த்து என்னன்றது நான் அவங்களுக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சதை விட அவங்களுக்கு அதிகமாகவே தெரியும். இப்போ எதுக்கு பாகிஸ்தான் இவ்வளோ பதறாங்க, ஓப்பனாக அடிக்கிறாங்கல்ல, ரத்த ஆறு ஓடு சிந்து நதியில், அதுக்கப்புறம் இங்கே ராமர் கோயிலை இடிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் பாபர் மசூதியை கட்டுவோம், எப்படா வர்றிய? இதெல்லாம் நடக்காதுன்றது அவங்களுக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் இந்தா பாரு பிடிச்சி போடுவேன், இந்தா பாரு அடிச்சு போடுவேன். இந்த ரெண்டு பேரும் இந்த வருத்தப்படா வாலிபர் சங்கத்தில் சிவகார்த்திகேயன் சூரியன் சண்டை ஓட்டுக்குவாங்க, அந்த மாதிரி தான் இவங்க சண்டை ஓட்டுக்குவாங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு கண்ட்ரிலையுமே இந்த அணு ஆயுதம்ன்றது ஆள் ஆள் வச்சுருக்காங்க. அத்தனையும் வந்து மொத்தமாக விழுக வேண்டாம், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விழுந்துட்டா போதும், முடிஞ்சு வச்சு சோழி சுத்தம், போனது போனது தான். அவங்க தான் இதை வந்து எதுக்காக நம்ம ஆளுங்க சத்தம் போடாமல் எல்லாத்தையும் வந்து நகர்த்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உள்ளது தான். ஏன்னா எப்போ வேணாலும் என்ன வேணாலும் வரலாம் வரலாம்.
ஆனால் அவங்க எதையுமே பண்ணாமல் உட்காந்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த ஏவுகணையில் பட்டணம் அழுத்தது கூட ஆள் இருக்குமா என்னன்னு தெரியல. போகிற போக்க பார்த்தா இவங்க அப்படி தான் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தானில். உண்மையிலே பாகிஸ்தான் அவன் வெளியில் பேசுகிறத காட்டிலும் உள்ளுக்குள்ளே நிலைமை ரொம்ப மோசம். நம்மள்ட்ட அவன் அடி வாங்குவானா, இல்லை பக்கத்தில் பொலு அந்த பலுச்சிஸ்தானில் அடி வாங்குவானா, இல்லை பக்கத்தில் ஆப்கானிஸ்தான்ட்ட அடி வாங்குவானா, யார்கிட்ட தான் அடி வாங்குவான் பாகிஸ்தானு? சுற்றி எல்லார் கூடயும் உரண்டெடுத்து வச்சுருக்கான் சார். ஆனால் அதை வச்சு இந்த யூடியூப்காரங்க சம்பாதிக்கிறது இருக்கே, இவங்க தான் வந்து இந்தியாவை கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். இந்தியாவோட வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் இருக்கார்ல, ஜெய்சங்கர் இவங்கிட்ட கேட்காம எதையும் செய்ய மாட்டாருன்ற ரேஞ்சுக்கு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே இது என்ன பண்ண, துருக்கி என்ன பண்ணுது, இது பக்கத்து சைனா என்ன பண்ணுது, இலங்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, சைனா இப்போ பாகிஸ்தானுக்கு யார் யார்கிட்டேருந்து வெப்பன் சப்ளையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது இவங்க ஆசையா, இல்லை இவங்களோட வெறியா, இல்லை இவங்களோட ஒரு துடிப்பா? போர் இன்னும் வரல, ஆனால் வந்துருச்சுன்னு வைங்கல. இவங்க பேசுகிற பேச்சுக்கு பாகிஸ்தானுக்கு மேலே வான்வெளியில் நாங்கள் போய் உட்கார்ந்து இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இவன்கிட்ட ஸ்டார்லிங்கில் ஏழாம் மாதத்தை பேசி ஸ்டார்லிங்கில் ஒரு வீட்டை கட்டி நாங்கள் மேலே குடிகொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றுவாங்க. அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவை என்னென்ன நடவடிக்கை எடுக்குது? அவங்க வான்வெளியில் வந்து பறக்கக்கூடாதுன்னு அவங்க போட்டாங்க, நம்ம பறக்கக்கூடாதுன்னு நம்ம போட்டிருக்கோம். எங்கேயாச்சும் இது வரைக்கும் நாங்கள் போகிற அறிவிச்சிட்டோம் சொல்லியிருக்கோம் நம்ம அரசாங்கம், இல்லை அவங்க அரசாங்கம் தான் சொல்லியிருக்கா. இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறாங்க? போர் வந்துடும், நல்லா கேட்டுக்கங்க, போர் வந்துடும் வந்துடும் அப்படின்றாங்க. இதுதான் இங்கே நடக்குது. இவங்க பேச்சை நம்பி பின்னாடி இந்த சமூக போராளிகள் இருக்காங்க இல்லையா, சமூக தேச பற்றாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க படுத்துகிற பாடுதான் சார் தாங்க முடியலை. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்க, போரெல்லாம் வந்துருச்சுன்னு வையி, சோத்துக்கு அதை ஏன் என் வாயால் சொல்லுவானே, கடைசியில் நம்ம தாண்டா அலறணும். அது நல்லா தெரிஞ்சுக்க. நல்லா வச்சுருக்கவங்க எல்லாரும் நல்லா இருந்துருவாங்க. நம்மளை மாதிரி சும்மா உட்காந்து இவங்க பின்னாடி திரியிறோம்ல ஆளாளுக்கு, நம்ம தான் சிங்கி அடிக்கணும். இது வரைக்கும் வரல, இனிமேலும் போர் வராது.